நம்மளை பார்த்து நாலு பேர் இந்த குழந்தைங்களுக்கு உதவி பண்ணணும். அது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். பாருங்க மூஞ்சியை பாருங்க, மூஞ்சியை இவன் மூஞ்சியை நல்லா பாருங்க, பாருங்க, பார்த்துக்குங்க இவன் மூஞ்சியை. ஓ ஓ ஓ பார்த்துட்டீங்களா? இப்போ என்ன வரைக்கும் உள்ளே இருந்தால் வெளியிலேருந்து உள்ளே வரேன்னா இப்போ உள்ள வந்து வெளியில் போகணுமா? அட்டி இவளை வெள்ளு வெள்ளு வெளுக்கணும் இல்லையா? சும்மா சொன்னோன்னா வெளுக்கணும்னு சும்மா சொன்னேன், சும்மா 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 சொன்னேன்டாம்மா, அடிக்க மாட்டோம். ஓ, அடிக்கிற மூஞ்சி பாருங்க, அடிச்சுட்டாலும் பாவம். ம் பாருங்க, கூண்டெல்லாம் கடிச்சு உதறி வச்சுட்டு இருக்கா. இதில் வேற ஒரு கம்பியை காணோம். எங்கடி? சரி, காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு வாங்கினேன்டி. பாருங்க, இதில் ஒரு கம்பியை காணோம். எங்கடி? எந்த பாருங்க, இதெல்லாம் எப்படி வளைச்சி வச்சிருக்கான்னு. இந்த மூக்கையும் வச்சுட்டு வளைக்கிறான். ஆ, இங்கே வேற ஹோல்ஸ் போட்டு நல்லா கடி கடின்னு கடிச்சு எங்கள் மண்டை வெளியில் விட்டுருவான்னு சொல்லி நான் அதை வேற செயின் போட்டு கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா தலையை வெளியில் விட்டுருவா, அதனால் ஒரு போர்டை வச்சு அதோட செவுத்தோடு சாய்ச்சி வச்சுருக்கேன். தூக்கம் பாருங்க, உக்காந்துட்டே தூங்குறது. குச்சாண்டி தூக்கத்தை பாருங்க, உக்காந்துக்கிட்டே தூங்குறான். கொட்டாய் வேற. இவ தூங்குறாங்க, என்ன தூங்க விடுறதில்ல, வெடிய வெடியாக கத்துறா. பாத்ரூம் வந்தால் இந்த கேஜில் போக மாட்டாளாம், வெளியில் போய் தான் போவாளாம். ம் என்னெல்லாம் அநியாயம் பண்ணுறா பாருங்க. இந்த கேஜில் தான் போகணும், ஆனால் இந்த கேஜில் போக மாட்டாளாம் மேடம். ம் பாருங்க, இதெல்லாம் எப்போ கிளியர் ஆகுது? ம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டே இருக்குது. உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர ஆரம்பிச்சிருச்சு. உட்காந்து தூங்குறா பார்த்தீங்களா? தூங்கு மூஞ்சி, தூங்கு மூஞ்சி. எப்படியோ சீக்கிரமாக குணமாயிடணுங்க.